Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு சிகப்பரிசி லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் சிகப்பரிசி வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க கழுவி. அடுத்ததாக வந்து நடக்கடலையும் இப்போது அதே மாதிரி நடக்கடலை வந்து ஒரு 200 கிராம் போல் எடுத்துருக்கேங்க. வறுத்த நடக்கடலை தான். அதையும் நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கணும். இப்போ வந்து சிகப்பவுள் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கேங்க. அந்த அவளையும் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட இந்த லட்டுங்க. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் முந்திரி வந்து ஒரு 25 கிராம், ஏலக்காய் ஒரு 7, அப்புறம் இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 1/2 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன் பொடியாகி. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்துருக்கேங்க. இப்போ நான் இது கூட இப்போ எள்ளும் ஒரு 3-4 டீஸ்பூன் எடுத்தாச்சுங்க. இப்போ வடைச்சட்டியில் போட்டு இந்த அரிசி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா முருகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கருக விடாமல் நல்லா நல்லா நம்ம முருகி வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க இந்த லட்டு. நீங்களும் இதே மாதிரி ஸ்கூலுக்கு குழந்தைங்க லீவில் இருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்து. பெரியவங்க முதற்கொண்டு சாப்பிட்லாங்க. சர்க்கரை சேர்த்தாமல் நம்ம செய்கிறதானா ரொம்ப டேஸ்டியாக. இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து நான் சிகப்பவுள் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதையும் நல்லா முருக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சு அதையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பாருங்கள், இது நல்லா முருகிருச்சு அவல். இப்போ அதை அப்படியே ஆறுறக்கு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நடக்கலை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதையும் அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நடக்கலையும் வறுத்தாச்சு. இப்போ முந்திரி, எள், ஏலக்காய் மூணையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. கறி விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியெல்லாம் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் முந்திரி இப்போ இதில் ஆட் பண்ணுறது ரொம்ப உடம்புக்கு சத்தும் கூட. அப்போ அடுத்ததாக வந்து இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றிட்டு இப்போ நல்லா தேங்காவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அதை வந்து இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வெல்லத்தையும் தேங்காவையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்தி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன் நான். மாற்றிட்டு அதே மாதிரி இப்போ அரிசி வந்து நல்லா ஆறி இருக்குது. அந்த அரிசியும் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக அரைச்சதும் அதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து அவலை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே ஒட்டுக்காவே போடலாம். இது நிறைய இருக்கிறனால தனித்தனியாக போட்டு அரைச்சா தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நடக்கலையும் போட்டு அரைச்சிட்டேன். நடக்கலை கூட முந்திரி, எள், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா அரைச்சி இப்போ எடுத்தாச்சுங்க. இனி வந்து நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான்.
இதுக்கு தண்ணி பாவு எதுவுமே காய்ச்சி ஊற்ற வேண்டாங்க. இதை அப்படியே போட்டு
இப்போ எல்லாமே அரைச்சாச்சுங்க. இப்போ உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், அருமையாக நம்மளுக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எல்லா லட்டையும் இதே மாதிரி பிடிச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.